தெய்வீக கதைகள். விதியின் பயன். மதுரையை குலோத்துங்க பாண்டியன் சிறப்பாக ஆட்சி செய்தான். அவன் மகன் அனந்த குணபாண்டியன் தந்தையின் மேற்பார்வையில் பதவியேற்றான். இருவரும் கூடி சிவன் அருளால் நல்லாட்சி புரிந்தனர். அவர்களின் ஆட்சி காலத்தில் திருப்புத்தூர் என்னும் ஊரை சேர்ந்த ஏழை அந்தணர் ஒருவர் மனைவி குழந்தைகளுடன் மதுரை நோக்கி வந்தார். வெகு தூரம் நடந்து வந்த களைப்பால் ஆலமரம் ஒன்றின் அடியில் அமர்ந்தார். அப்போது அந்தணனின் மனைவி சற்று நேரத்தில் தூங்கிவிட்டாள். குழந்தையோ மரத்தடியில் விளையாடி கொண்டிருந்தது. அந்தணர் தண்ணீர் எடுத்து வர ஆற்றை நோக்கி சென்றார். விதியும் இதுதான் சமயம் என பார்த்து தன் கைவரிசையை காட்ட சதி செய்ய ஆரம்பித்தது. என்றோ ஒரு நாள் பறவையை வேட்டையாட வந்த வேடன் குறிப்பார்த்து எய்த அம்பு ஒன்று மரத்தில் சிக்கிக் கொண்டு கிடந்தது. அதன் கீழேதான் அந்தணனின் மனைவி வானத்தை பார்த்து மல்லாக்க படுத்திருந்தாள். சூறைக்காற்று வீசியதால் ஊசலாடிய அந்த அம்பு மரத்திலிருந்து கீழே விழுந்தது. உறங்கிக் கொண்டிருந்த அந்தணரின் மனைவியின் வயிற்றை பதம் பார்த்தது. அவள் துடிதுடித்து இறந்தாள். அவள் உயிர் போன சிறிது நேரத்தில் காற்றிற்குள் அலைந்து திரிந்துவிட்டு சோர்வடைந்த வேடன் ஒருவன் அந்த பக்கமாக வந்தான். வெயிலின் கொடுமை தாங்காமல் ஆலமரத்தின் மறுபுறத்தில் படுத்து உறங்கினான். அருகில் ஒரு பெண் இறந்து கிடக்கிறாள் என்பது அவனுக்கு தெரியாது. தண்ணீருடன் திரும்பிய அந்தணர் மனைவி இரத்த வெள்ளத்தில் கிடப்பதைக் கண்டு அதிர்ந்தார். சுற்றும் முற்றும் பார்த்தார். மரத்தின் மறுபுறத்தில் உறங்கிக் கொண்டிருந்த வேடன் கண்ணில் பட்டான். இவன் தான் கொன்றிருக்க வேண்டும் என எண்ணி அவனை எழுப்பினார். ஆனால் அவனோ தான் கொல்லவில்லை என உறுதிப்பட தெரிவித்தான். அதை பொருட்படுத்தாத அந்தணர் நீதி வேண்டுமென குலோத்துங்க பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு வேடனையும் தன் மனைவியின் உடலையும் இழுத்து சென்றார். அரண்மனை வாசலில் சடலத்தை கிடத்திவிட்டு மன்னருக்கு செய்தி சொல்லி அனுப்பினார். அந்தணர் சொல்வதையே ஆதாரமாக கொண்டு வேடனை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்ய ஆணையிட்டார் மன்னர். ஆனால் வேடனோ தான் கொலை செய்யவில்லை என கண்ணீருடன் புலம்பியபடி இருந்தான். அதை யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை. அன்றிரவு மன்னருக்கு தூக்கம் வரவில்லை. அந்தணர் மனைவியை கொலை செய்யவில்லை என்ற வேடனின் அழுகுரல் காதில் ஒலித்தபடி இருந்தது. உண்மை தெரியாமல் தான் தவறு செய்கிறோமோ என்ற குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. மனைவியை இழந்த அந்தணருக்கு பொருள் கொடுத்து உடலை முறைப்படி அடக்கம் செய்த பின் தன்னை காண வரும்படி அனுப்பி வைத்தார் மன்னர். இதற்கிடையில் மதுரையில் குடிக்கொண்டிருக்கும் சொக்கநாதரிடம் மன்னர் முறையிட்டார். சொக்கநாத பெருமானே, எனக்கும் என் மகனுக்கும் இக்கட்டை உண்டாக்கும் வழக்கு ஒன்று வந்துள்ளது. இதில் யார் குற்றவாளி என கண்டுபிடிக்க எங்களால் முடியவில்லை. இதிலிருந்து நீங்கள் தான் காத்தருள வேண்டும் என மனமுருகி வேண்டினான். அப்போது அசரீரியாக, கவலை வேண்டாம் அண்ணா, நாளை மறுநாள் அன்று செட்டிய தெருவில் திருமணம் ஒன்று நடக்க உள்ளது. அங்கு நீயும் உன் அமைச்சரும் மாறுவேடத்தில் செல்லுங்கள், உண்மை புரியும் என்றது. அதன்படி அமைச்சருடன் மன்னர் திருமணத்திற்கு மாறுவேடத்தில் சென்றார். அங்கு இரண்டு யமதூதர்கள் தங்களின் உருவத்தை மறைத்துக் கொண்டு மன்னரின் அருகில் உட்கார்ந்தனர். அவர்களின் உருவத்தை பார்க்க முடியாவிட்டாலும் அவர்களின் பேச்சு மட்டும் தெளிவாக கேட்டது. ஒருவன் மற்றொருவனிடம், நண்பனே, இதோ மணமேடையில் உட்கார்ந்திருக்கும் மணமகனின் உயிரை கொண்டு வர வேண்டுமென யமதர்மன் ஆணையிட்டிருக்கிறாரே, எப்படி இவன் உயிரை பறிப்பது? பாவம், இங்கு உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறார்களே என்றான். அதற்கு மற்றொருவன், இதென்ன பிரமாதம், கடந்த வாரம்தானே ஆலமரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த அந்தணரின் மனைவியின் வயிற்றில் மரத்தில் வெகு நாளாக தொங்கிக் கொண்டிருந்த அம்பை சரியாக அவள் மீது விழ செய்து உயிரை பறித்தோமே, மறந்து போச்சா? அதே போல இந்த வீட்டின் பின்புறம் கொட்டிலில் கட்டியிருக்கும் மாட்டை அவிழ்த்து விடுவோம். கோபமுற்ற அது நேராக மணமேடைக்குள் ஓடி வந்து மணமகனை குத்தி கொன்றுவிடும். பிறகு என்ன? பழக்கம் போல பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். எளிதாக அவன் உயிரை எடுத்துக்கொண்டு போகலாம் என்றான். அது கேட்டு மன்னரும் அமைச்சரும் விக்கித்து நின்றனர். நடந்த உண்மையை உணரவே இந்த திருமணத்திற்கு சொக்கநாதர் அனுப்பியிருக்கிறார் என்றார் மன்னர். யமதூதர்கள் பேசியபடி அவிழ்த்து விடப்பட்ட மாடு மணமகனை குத்தி கொன்றது. மன்னரும் அமைச்சரும் அரண்மனைக்கு வந்ததும் சிறையில் வாடிய வேடனை விடுதலை செய்ததோடு அவனிடம் மன்னிப்பு கேட்டனர். பின்னர் மனைவியை இழந்த அந்தணரை வரவழைத்து நடந்ததை விவரித்தனர். அவருக்கு மறுமணம் செய்ய பணம் கொடுத்து அனுப்பினார். கோயிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபட்டு ஆதரம் பெருக பாவியின் பொருட்டு எம் அடிகள் நீர் அரும் பழியென்று நாதராயிருந்தீர், என் விழி திறந்து உண்மை காண செய்தாய் என சொல்லி நன்றியை தெரிவித்தான் குலோத்துங்க பாண்டியன். இதிலிருந்து தெரிந்து கொள்வது என்னவென்றால், முன்வினை பயனை இப்பிறவியில் நாம் அனுபவிக்கிறோம் என்பதுதான். முற்பிறவியில் செய்த பாவத்தால் நம்முடைய மரணம் துர்மரணமாக அமையும் என்பதால் பிறருக்கு தீமை செய்யாமல் வாழ வேண்டும் என்பதுதான்.